ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நல்ல டேஸ்டியான சிம்பிளான பாசிப்பருப்பு ரெசிபி தாங்க பார்க்க போறோம். இந்த ரெசிபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்பவே சிம்பிளா ரெடி பண்ணிடலாம். பிகினர்ஸ் கூட இதை ட்ரை பண்ணலாங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இப்போ பருப்பு செய்யறதுக்காக நான் ஒரு டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. பாசிப்பருப்பை குக்கர்ல சேர்த்துட்டு 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை நீங்க வறுத்துட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வறுக்காம தான் செய்யறேன். இப்ப பாசிப்பருப்பை நல்லா கழுவிட்டேங்க. இப்ப பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு வந்துருவோம். ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டேன். இதுலயே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. 3 தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 10 சின்ன வெங்காயம் உரிச்சு சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம்னா ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல ஆயில் சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் விட்டு இறக்கிக்கலாம். பருப்பு நல்லா வெந்து வந்துரும். பருப்பு ஒரு 3 விசில் விட்டு இறக்கிட்டேங்க. ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. பாருங்க, பருப்பு நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப மையாகாம நல்லா இந்த மாதிரி பருப்பை வேக வச்சு மலர்ந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ கரண்டி வச்சு அப்படியே இருக்கிற தக்காளி எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கலாம். மத்து வச்சு மசிக்கணும்னு அவசியம் இல்லை. நமக்கு தக்காளியை மட்டும் லைட்டா மசிச்சு விட்டோம்னா போதும். நல்லா கலந்து விட்டுருவோம். இதுலயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் காரத்துக்காக சேர்த்துக்கலாங்க. இதோடவே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு இருக்கிற மாதிரி புளியை கரைச்சி வச்சிருக்கேன். புளி தண்ணியையும் சேர்த்துக்குவோம். கொஞ்சமா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். பருப்பு நல்லா தண்ணியா இருந்தா ஊத்தி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டா இருக்குங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். பருப்பை அடுப்புல வச்சு ஹை ஃப்ளேம்ல ஒரு 5 நிமிஷம் போல நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம புளி சேர்த்துருக்கிறதுனால புளியோட பச்சை வாசம் எல்லாம் போகட்டும். இப்ப பருப்பை ஒரு 5 நிமிஷம் போல நல்லா கொதிக்க வச்சுட்டேங்க. இப்ப இறக்கி வச்சிருவோம். இப்ப பருப்பு தாளிக்கிறதுக்காக பாத்திரம் வச்சிருக்கேன். பாத்திரத்துல ஒரு டேபிள் ஸ்பூன் போல ஆயில் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. 10 பல்லு பூண்டை நல்லா இடிச்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்துட்டு 2 வரமிளகாவை கிள்ளி வச்சிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா வந்து நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தி நல்லா கலந்து விட்டுருவோம். இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி வச்சிருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருவோம். வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதோடவே நம்ம பருப்பை ஆட் பண்ணிக்கலாங்க. பருப்பையும் சேர்த்துட்டு 5 நிமிஷம் அப்படியே வச்சிருவோம். மீடியம் ஃப்ளேம்லயே இருக்கட்டும். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல பருப்பை அடுப்புல வச்சிருந்தேங்க. இதோடவே மல்லித்தலை கொஞ்சமா சேர்த்துக்கலாம். அரைக்கை அளவுக்கு மல்லித்தலையையும் சேர்த்துக்கலாம். மல்லித்தலையையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். அவ்வளவுதான், நம்மளோட சிம்பிளான பாசிப்பருப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும். சாதத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அல்டிமேட்டா இருக்கும். கண்டிப்பா இதே போல சிம்பிளான பருப்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சாதத்தோட கொஞ்சமா நெய் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சும்மா அல்டிமேட்டா இருக்கும். கண்டிப்பா இதே போல பாசிப்பருப்பை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்லயும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.